இல்ல, உச்சநீதிமன்றம்
ஜட்ஜாக இருக்க முடியும்.
சினேகன் சார், இப்ப நீங்க வந்து சொல்றீங்க சார், இப்ப
உச்சநீதிமன்றம் அதிலேயே ஒரு இதை சொல்லியிருக்குது என்னன்னா, ஆஹ், ஒரு கம்போசரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டு தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. அப்படிங்கையில ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும். ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம்னு ஒரு கொஸ்டின் எழுப்பியிருக்கு. ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு அந்த வேலையை பார்க்கையில அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற கொஸ்டினையும் உச்சநீதிமன்றம் வச்சு.
இல்லை, ஏற்கனவே வந்து ஐபிஆர்எஸ்னு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்குது. உலகளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துகிறாங்க, அது யார் யாருக்கு போயிட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு. அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்கிற நியாயமானது. ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான். ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க ஏற்கனவே. ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும், ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்குது. அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க கேஸ் போடுறாங்க. அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரலை. வரும்போது அதை பற்றி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதராகிய நாம் வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆமாம்,
சார் இப்ப கூட இப்ப கூட இளையராஜா வந்து இப்ப வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க சரிங்களா, கூலி.
வைரமுத்து கேட்பது தவறுன்றீங்களா?
அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் ஓவரா பாடுவார் சரிங்களா. அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு. அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்ப உங்களை மாதிரி ஆளுங்க, சாரி உங்களை மாதிரி இல்ல, உங்களை மாதிரி முன்னெடுத்து வர ஆளுங்களுக்கெல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து இளையராஜா மட்டும்தான் இந்த ஃபீல்டுல காப்பிரைட் கேட்டிருக்காரு, மற்ற எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல. அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன?
கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிபோகும்போது நான் குரல் கொடுப்பேன். ஆனால் அதை அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலு உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியாக இருக்காங்க, அவ்வளோதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலையும், அது யாருக்காக இருந்தாலும் சரி, அது இப்போ தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியராக இருக்கட்டும், இது இசையமைப்பாளராக இருக்கட்டும், அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க. அதில் எவ்வளோ நியாயம் இருக்குங்கிறத நீதிமன்றத்தில் விவாதத்தில் இருக்கும்போது நம்ம அதை பற்றி சொல்கிறது வந்து முறையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் சார், இந்தியன் சினிமாலே சூப்பர் ஸ்டார்னு அவர் தான் சரிங்களா. அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா இப்ப
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தப்பு செய்யறதில்ல பெரியவங்க பெரியவங்களா யாரும் தப்பு செஞ்சாலும் தப்பு தான்.
இல்ல சார், இது தப்பு தானே எப்படி சார் சொல்ல முடியும்?
தப்புன்னு சொல்ல, தப்புன்னு அவர் கேட்குறாரு, கொடுங்கன்னு கேட்குறாரு, அவ்வளவுதான்.
ஆ
அதை தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது. நீங்கள் பெரியாளா இருக்கிறாரு, அவரை கேள்வி கேட்க கூடாதுங்கிறதோ அல்லது கேள்வி கேட்குறாருங்கிறதே தப்பா இருக்கே.
இல்ல கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லல, காப்பிரைட் தனி உரிமையை வந்து கேட்கிறாரு அவர் மட்டும்.
யாரா இருந்தாலும் என்ன கூட இல்லை இல்லை நான் ஒரே ஒரு ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேட்குறாரு. ஏன்னா என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே, ஒரு அனுமதி கேட்கலாமே. ஏன்னா இப்போ ஒன்றே ஒன்றுங்க, உங்கள் வீட்டுக்கு நான் வரது முன்னாடி உங்கள் முகவரி கேட்குறேன்னா இல்லையா, உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு தானே உங்கள் உள்ளூருக்குள்ளே வரேன். சொல்லாமல் நைட்டு வந்து க கதவு திறனா ஏங்க என்கிட்ட கேட்டு வர மாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா? அவ்வளவு தான் எங்கள் பிரச்சனையே. என் பாட்டை நீங்கள் உபயோகப்படுத்துறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு கேட்குறாரு. அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்குறாருன்னா அவர் தொடுத்த வழக்குலையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். வெளியில் இருந்துக்கிட்டு ஒரு நதிக்கரையில் உட்காந்துட்டு நதிக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம கணக்கு போடவே முடியாது. அது போடுறதும் தப்பு நம்ம.